இன்றைக்கி நம்ம Sherin veetu sapaduல அரைச்சி விட்ட muttai kulambu செய்ய போகிறோம். முட்டை குழம்புக்கு மசால் வறுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கசகசா 1 ஸ்பூன், ஒரு 5 போல் வரமிளகா. நம்ம காரத்தை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பெரிய துண்டு பட்டை. இதை வறுத்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஒரு மணம் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு தக்காளி, அடுத்து உருளைக்கிழங்கு 1, மஞ்சள் தூள், அடுத்து கொஞ்சம் உப்பு. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் வதக்கி விட்டுருவோம். கூடவே 1 ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா இருந்தால் நல்லா தானே இருக்கும். அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். மசால் போட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை நல்லா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ மசாலாலாம் முட்டையில் வந்து நல்லா இறங்கும். அடுத்ததாக முட்டை போட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு துண்டு தேங்காய் அரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி. தக்காளி வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், muttai kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். உங்களுக்கு வந்து காட்டுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் நீங்கள் வந்து கடைசி இறக்க போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா muttai kulambu வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முழுசாகவும் போட்டு உடச்சி ஊற்றுங்க. கூட உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டு நான் செஞ்ச மாதிரி இந்த மாதிரி muttai kulambu நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா.